எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
குற்றச்சாட்டு முன்வைத்த தமிழக பயணி பகிரங்க மன்னிப்பு கோரல். கொழும்பில் திடீரென உடைந்து விழுந்த வீடுகளால் பரபரப்பு. ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள உத்தரவு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. இலங்கைக்கு உதவிகரம் நீட்டியுள்ள மற்றும் ஒரு நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அண்மையில் இலங்கையூடாக தமிழ்நாட்டுக்கு பயணமான பயணி ஒருவர் வெளியிட்டுள்ள கருத்து சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த நபர் இன்றைய தினம் இலங்கை மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரிய பேரிடர் ஏற்பட்டிருந்த அன்று மத்திய கிழக்கு நாட்டிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக தமிழ்நாட்டுக்கு சென்ற பயணி இருவர்கள் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என்றும் இலங்கைக்கு மீண்டும் வரப்போவதில்லை என்றும் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். நாட்டில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டிருந்த நிலையிலும் கடும் சூறாவளி காற்று வீசிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானம் ஒன்று மத்தள விமான நிலையத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இதன்போது விமானத்தில் வந்த பயணிகளை உரிய முறையில் விமான நிலையமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனமும் கவனிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார்கள். எனினும் மூன்று நாட்களின் பின்னர் இந்திய விமானங்கள் மூலம் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து தமிழகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இதன்போது அங்கிருந்து ஊடகங்களுக்கு முன்னிலையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்நிலையில் குறித்த இரண்டு பயணிகள் மீதும் தமிழக மக்கள் கடும் அதிருப்தியை வெளியிட்டிருந்தார்கள். நாட்டில் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா உட்பட நாடுகள் உதவிகளை வழங்கி வருகின்றன. இவ்வாறான நிலையில் விமான நிலையத்தில் முறையாக கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நியாயமற்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இதனையடுத்து குறித்த இரண்டு பயணிகளில் ஒருவர் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தெரியாமல் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதாக மன்னிப்பு கோரியுள்ளார். அத்துடன் புயலின் காரணமாக இறந்தவர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஐந்து வீடுகள் உடைந்து வீழ்ந்தமையினால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. ஜம்பெட்டா வீதியில் அமைந்துள்ள தொன்னூற்றி ஐந்தாம் தோட்டப் பகுதியில் உள்ள ஐந்து வீடுகளை இவ்வாறு நேற்றிரவு உடைந்து வீழ்ந்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்டு கொழும்பு மாநகர சபை மேயர் வீராய்கெலி பல்சாராய் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டார்கள். அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பில் கொழும்பு மாநகர சபை மேயர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உடனடி உதவிகள், நீண்டகால பாதுகாப்பு வீட்டு திட்டங்கள் போன்ற விடயங்களில் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் மாநகர சபை உறுப்பினர் ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குடியிருப்புக்கான தேவையான நலத்திட்டங்கள் மற்றும் வீட்டு வசதிகள் விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கனமழை காரணமாக மண் சரிவு மற்றும் கட்டட இடிந்து விழும் அபாயம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறையின்படி அடையாளம் காணுமாறு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார். டித்வா சூறாவளியினால் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் செயல்முறையை ஆராயும் நோக்கத்துடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வாழும் மக்கள் மீண்டும் இதேபோன்ற அனர்த்தத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க நீண்டகால தீர்வை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்காக துல்லியமான தரவுகளை அடையாளம் காணுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி மண் சரிவுகளால் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார்கள். வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுனில் ரணசிங்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜி நிலோக்ஷான், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத் ஆகியோர் உட்பட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதியுதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உட்பட அரசாங்க அமைச்சர்கள் நேரடியாக பொறுப்பு கூறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதியுதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனிநபர்களினதோ கணக்கு இலக்கங்கள் தமது அமைச்சுக்கு இணைக்கப்பட்டையோ அல்லது அனுமதிக்கையோ வழங்கப்படவில்லை எனவும் அந்த நிதியுதவிக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களை ஏற்க வேண்டும் எனவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதியுதவிகளின் போது அந்த பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டில் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்குவதும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அண்மையில் வியட்நாம், தாய்லாந்து மற்றும் இலங்கை ஆகிய மூன்று நாடுகளையும் தாக்கிய வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளின் பின்னணியில் மீட்புப் பணிகளுக்கு ஆதரவளிக்கும் விதமாக மொத்தமாக ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான மனிதாபிமான உதவிகளை வழங்க உள்ளதாக தென்கொரிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சு இன்றைய தினம் இதனை அறிவித்துள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீளமைக்கவும் உள்ளூர் மக்கள் விரைவில் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு ஆதரவளிக்கவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நாட்டுக்கும் தலா ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் வழங்கவும் என அந்த அமைச்சு அறிவித்துள்ளது.
கடந்த மாத பிற்பகுதியில் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் இந்த மூன்று நாடுகளையும் முழுக்கிய இந்த அனர்த்தம் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோரின் உயிரை பலிகொண்டது. அத்துடன் அந்த பகுதிகளில் வீடுகள், வீதிகள் மற்றும் விவசாய பயிர்களையும் அழித்து பாரிய சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றச்சாட்டு முன்வைத்த தமிழக பயணி பகிரங்க மன்னிப்பு கோரல். கொழும்பில் திடீரென உடைந்து விழுந்த வீடுகளால் பரபரப்பு. ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள உத்தரவு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. இலங்கைக்கு உதவிகரம் நீட்டியுள்ள மற்றும் ஒரு நாடு.